ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு evening to night routine vlog தான் நான் இன்றைக்கி ஷேர் பண்ணியிருக்கிறேன். இது ஃப்ரைடே அன்றைக்கி எடுத்தது. இதில் வந்து நீர் உருண்டை ரெசிபி வந்து நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். ஒரு சிஸ்டர் வந்து கேட்டிருந்தாங்க.
இல்லை, ரோப்ளாக்ஸ் இல்லை, ரோபாக்ஸ்.
ரோபாக்ஸா?
ஆ ஆர்ஓபியூஎஸ்.
இதெல்லாம் எப்படி கற்றுக்குற நீனு?
பார்த்து.
யூடியூபு.
யூடியூப்பை பார்த்தா? ஆ,
ஆமாம் அம்மா, ரோபாக்ஸு அதுக்கு ஒரு கார்டு இருக்கு, அதை வாங்கி தரீங்களா?
அதை வாங்கி தரேன். நேற்று டியூஷன் போனியா? ஹோம்ஒர்க் கொடுத்தாங்களா?
ம் முடிச்சாச்சு.
எழுதுனியா? முடிச்சாச்சா? எப்போம்மா முடிச்சா?
முடிச்சிட்டியா?
ம் அம்மா
பாதியிலே வச்சிடலாம்.
முடிச்சியா முடிக்கலையா?
முடிச்சிட்டேன் முடிச்சிட்டேன்.
என்ன ஹோம்ஒர்க் கொடுத்தாங்க? இப்போல்லாம் ஏன் ஹோம்ஒர்க் கொடுத்தா அம்மா கிட்ட வர்றது இல்லை, நீங்களே பண்ணிடுறீங்க? உங்களுக்கு எல்லாமே தெரிஞ்சிருதா? ஈஸியானது தானா? ம், என்ன கொடுத்தாங்க நீ சொல்லு.
இங்கே வாங்க, இங்கே வாங்க, கேட்ட காமிக்கிறேன். இதோ இந்த மாதிரி ஒரு இது இருக்குல்ல, இருங்க நான் காமிக்கிறேன்.
ஏம்மா புக்ஸ் எல்லாம் இங்கே இப்படியே வச்சிருக்கிற? உன் பிளேஸில் தானே கொண்டு வைங்கன்னு. தம்பி சவுண்டை கம்மி பண்ணு, சவுண்டை கம்மி பண்ணு.
இருங்க
ஏம்மா இங்க பாரு, எவ்வளோ பார்க்க அசிங்கமாக இருக்கு பாரு.
இருங்க, அது
இங்கே சேரில் பாதி கிடக்குது.
அம்மா இருங்க, நான் அந்த லோகோ எப்படி இருக்குன்னு காமிக்கிறேன்.
ம், சேரில் பாதி, அங்கே பாதி. அந்த பழைய புக்கு அம்மா அதெல்லாம் அதெல்லாம் கொண்டு ஒரு கட்டை பை தரேன், அதில் போட்டு வை, ஓரமாக வை.
அம்மா
புது புக்ஸ் எல்லாம் உன் செல்லு உன் இது உன் இடத்துல கொண்டு வச்சிரு.
அம்மா இங்க பாரு, இந்த மாதிரி தான் இருக்கும் அது.
ஆ, என்னது டிஷர்ட் போட டைம் ஆச்சு, டேடி வந்துடுவார் இப்போ.
அது ரோபாக்ஸ். அப்பா வந்து தண்ணியை போட்டுக்க. இந்தோ இதான் ஜீரோவில் இருக்கதான்.
அம்மா துணி காய வச்சுட்டியாடா? சரி, டேடி வந்ததும் ஒரு டீ குடிச்சிட்டு எங்கே போகிறோம்?
டீ குடிக்கணுமா? மகாபலிபுரம்.
எதுக்கு?
படம் மகாபலிபுரம்.
எந்த கோயிலுக்கு? அதான் என்ன கோயில்? இத்தனை வாரமாக வரியே, அந்த கோயில் நேம் சொல்லு பார்க்கும்.
தெரியலையே.
தெரியலையா? என்ன சாமியை பார்க்க போகிறோம்? பெருமாள்டா. ம், நீ எங்கே அங்கே வந்து சாமி கும்பிட்டா தானே சுத்திறிய, அத்தனை வாட்டி சுத்திறிய, கோயில ஓடி ஓடி ஒடியாடுறிய. டேடி வந்துட்டாங்க, டேடி வந்துட்டாங்க, வண்டி சத்தம் கேட்குது பார். ஓய், போய் கேட் திறந்து விட்டுட்டு வா போ.
யோகோ ஓடு.
கேட் திறந்துட்டாரா?
ஏய், என்ன காதை போறீங்க?
நீ வா அம்மா, தலை சீவிக்க முடியா? ஏய் வா, தலை சீவிக்க முடியா?
அன்றைக்கி கோயிலுக்கு போயிட்டு வந்து நைட் ரொட்டீன் கூட நான் ஷார்ட்ஸ் வீடியோவில் வந்து நான் ஷேர் பண்ணியிருந்தேன். தொடர்ந்து ஒரு ஆறு வாரமாகவே வந்து கோயிலுக்கு வந்து போக முடியாமல் போயிடுச்சுங்க. கொஞ்சம் தடங்கள் ஏற்பட்டுகிட்டே இருந்தது. ஒரு மூன்று மாதம் தொடர்ந்து வார வாரம் வந்து போயிட்டுருந்தோம். இடையில கொஞ்சம் போக முடியல. அப்புறம் இன்னிலேருந்து வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம், இனிமேல் வார வாரம் போகலான்ட்டு. கோயிலுக்கு போகிறதுனால அவங்களுக்கு கொஞ்சம் சீக்கிரமாகவே வந்துட்டாங்க. வந்து டீ போட்டு கொடுத்துட்டு வீட்டில் வந்து சாம்பிராணி போட்டு சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறமா வந்து கிளம்பணும்.
அவங்க வரும்போதே வந்து ஒன்று ரெண்டு காய் அப்புறம் கோயிலுக்கு எடுத்துகிட்டு போகிறதுக்கு வந்து பூலாம் வந்து வாங்கிட்டு வந்திருந்தாங்க. டீ குடிச்சிட்டு கடகடன்னு கொஞ்சமாக கோயிலுக்கு மட்டும் வந்து பூ கட்டி எடுத்துகிட்டு வந்து போகணும். வெளியில் கிளம்புறதுனால மேக்ஸிமம் வந்து கிச்சன் வேலையெல்லாம் கம்ப்ளீட்டாக முடித்து வச்சுட்டு தான் வந்து கிளம்புவேன். வெளியில் போயிட்டு வந்தாலும் வந்த உடனே வந்து டென்ஷன் இல்லாமல் வேலை பார்க்கறதுக்காக. இன்றைக்கி வந்து டிஃபனும் ரொம்ப சிம்பிளாக தான் பிளான் பண்ணியிருந்தேன். நீர் உருண்டை ஒரு சிஸ்டர் வந்து கேட்டிருந்தாங்க, நீர் உருண்டை ரெசிபி வந்து ஷேர் பண்ணுங்கன்னு சொல்லி. சரி, எனக்கும் கொஞ்சம் வேலை ஈஸியாக முடிஞ்ச மாதிரி இருக்குங்கிறனால நான் இன்றைக்கி அதை தான் வந்து பிளான் பண்ணியிருந்தேன். மதியமே வந்து அரிசி ஊற வச்சுட்டேன். அரிசி இவ்வளோ நேரம் தான் ஊறணும்னு கணக்கு கிடையாது. ஒரு நாலுலேருந்து அஞ்சு மணி நேரம் ஊறினாலே வந்து போதும். ரொம்ப நேரம் அதிக நேரம் ஊறினா கூட பிரச்சனை இல்லை, மையறது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அதனால் நான் மதியமே வந்து ஊற வச்சுட்டேன். பெரும்பாலும் வந்து அவங்க லஞ்ச் பாக்ஸ் வந்து பார்த்திங்கன்னா அவங்களே வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடுவாங்க. அதாவது சும்மா கழுவி அலசி ஊற்றி தான் எடுத்துகிட்டு வருவாங்க. ஒவ்வொரு நாளைக்கு எடுத்துகிட்டு வர மாட்டாங்க. பார்த்திங்கன்னா இன்றைக்கி ஒவ்வொரு ஒவ்வொரு பாக்ஸ் மட்டும் வந்து கழுவல, மற்றது எல்லாமே வந்து கழுவி வச்சுருந்தாங்க. கூழ் செய்கிற அன்றைக்கி கூழும் கொடுத்து அனுப்புவேன், அது இல்லாமல் டீயும் வந்து கொடுத்து அனுப்புவேன். அது ரெண்டுத்தையும் வந்து அவங்களால வந்து அலச முடியாது. அதனால் வந்து வீட்டுக்கு வந்ததுமே அது ரெண்டு மட்டும் வந்து நல்லா அலசிட்டு விளக்கறதுக்கு போட்டுரும். இல்லாட்டினா வந்து ஸ்மெல் அடிக்க ஆரம்பிச்சிடும். நேரானதுனால அதுக்கப்புறம் என்னால் வந்து வீடியோ எடுக்க முடியல. கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக வேலை பண்ணிகிட்டு இருந்தேன். சாமியெல்லாம் வீட்டில் கும்பிட்டுட்டு அதுக்கப்புறமா நேரம் கோயிலுக்கு தான் வந்திருந்தோம். வீட்டிலேருந்து ஒரு ஆறு மணி போல் வந்து கிளம்புனாங்க. வீட்டுக்கு வரத்துக்கு ஒரு எட்டு மணி போல் ஆகிடுச்சி. வீட்டுக்கு வந்ததுமே உடனே டிஃபன் வேலையை வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டேன்.
அம்மா லைட்டா கொட்டி
நீ என்னடா பண்ணுற? கொட்டுது பாரு, கொட்டுது பாரு. நான் அம்மா ஓப்பன் பண்ணி அப்படியே வச்சுட்டு கொட்டிட்டியே கீழே. வை, எடு எடு. அடியில் அரிசி இருக்கு பாரு, எடு. டைம் ஆகுது, அம்மாவுக்கு பசிக்குது, எடு.
அரிசியா?
ஆமாம், அப்படியே குண்டோட தூக்குடா. ம், கீழே வச்சிரு குண்டை.
கீழே இருக்கா?
கூழ் வர கிண்டணும். மாவு எங்கள் மாவு ஃபஸ்ட்டு. இப்போ இல்லை, இப்போ கலக்கல. கொஞ்ச நேரம் இரு தம்பி. தம்பி நீ அங்கேயும் இங்கேயும் பண்ணாத வெற்றி. இது போதும்.
என்ன பண்ணணும்?
இல்லை தண்ணி மட்டும் ஒரு கிளாஸ் ஊற்றி வை.
ஒரு கிளாஸா தாங்க.
விழுந்துடாத. ஒரு கிளாஸ் தண்ணி ஊற்றி வை.
ஃபுல்லாவா?
அதில் விளக்கி வச்சிருக்கேன் பாரு பாத்திரத்தில். ஆ
இது ஓகேவா பாருங்க. ஃபுல்லா ஃபுல்லாவா?
ஆ ஆமாம், அது ஃபுல்லாக அது ஃபுல்லாக தான். கீழே அது மாவை தெரிக்காம. ஏய் இந்த சைடு வாடா, இந்த சைடு வாடா, இப்படி வாடா, உளுந்துடாதடா.
இருங்க,
பொறுமையாக ஊற்று, பொறுமையாக ஊற்று.
ஒரு ஸ்பூன் தாங்க.
கலக்க வேணாம், நீ ஊற்றி மட்டும் வை.
என்னது இது?
நாளைக்கு கூழ்.
சரி சீக்கிரம். எத்தனை வெங்காயம்?
ஒரு நாலு வெங்காயம்.
அடுத்த வேலை.
ரத்த வெள்ளம்லாம் ஒன்றும் இல்லை. கையெடு கையெடு.
அம்மா, என்ன இந்த மூடி தானே?
ம்
அம்மா மூடி வேங்க,
இந்த மூடி தானே?
அந்த மூடி தான்.
கொசு போய். அம்மா
மூடி வைக்கணும், மூடி வைக்கணும். வர அது மூடு.
வெங்காயமா இருக்கேன், மூணா போடட்டா?
ஆ, மூணு வெங்காயம் போடு. மூணு வெங்காயம் மூணு தக்காளி. அதை மூடுடா, அதை மூடுடா.
இது
வெற்றி வாயை ஃபர்ஸ்ட் மூடணும்.
ஏன்டி அவன் அழகா தானடி இருக்கான், நல்லா தானடி பேசுது. முதல்ல ஜன்னலை தர வேர்க்குது. ஆமா, அந்த ஜன்னலை தரடா, அந்த ஜன்னலை திறந்து வை.
தீ பருத்தி நீர் உருண்டை, நீர் உருண்டை.
இன்னைக்கு என்ன செய்ய போறோம் வெற்றி? என்னது? நீர் உருண்டை. அரிசி ஊறி இருக்கு. அதான்
காமிங்க, நானும் சாப்பிட்டுக்கிறேன். அம்மா நான்
டேப் ஒழுங்கா மூடு.
ஐயா ஜாலி விளையாடு ஜாலியா.
இது விளையாடுறதுக்கா? கை கழுவுனியா?
ஆ ஐ He's so amazing.
போது, கையிடு கையிடு கையெடு.
ஆ
ஏய், இன்னும் நிறைய வெங்காயம் வேணும். இதுக்கு வேற வேணும். இன்னும் ரெண்டு வெங்காயம் போடு. இதுக்கு வேற தாளிக்கிறதுக்கு வேணும்.
வீடியோ வேறு எடுத்துகிட்டே செய்கிறதுனால கொஞ்சம் டைம் ஆகுங்கிறதுனால தான் சாதனா குட்டியை வந்து பார்த்திங்கன்னா நீர் உருண்டைக்கும் அதுக்கப்புறம் இதுக்கு தொட்டுக்கிறதுக்கு வந்து நான் தேங்காய் சட்னி தான் வந்து பிளான் பண்ணியிருந்தேன். ஆனால் சாதனா வந்து எனக்கு வெங்காயம் தக்காளி தொக்கு தான் வேணும்னா, அப்போ அது வேணும்னா நீ தான் வந்து கட் பண்ணி தரணும்னு சொன்னேன். அப்புறம் அவள் தான் வந்து கட் பண்ணி கொடுத்துட்டு இருந்தான். கோயிலுக்கு போயிட்டு வீட்டுக்கு வர எட்டு மணி ஆயிடுச்சு இல்லைங்களா. வீட்டுக்கு வந்ததுமே கொஞ்சம் யாராவது ஹெல்ப் பண்ணால் தான் சீக்கிரம் வேலை முடியும் அப்படின்னதுமே எங்கள் வெற்றிக்குட்டி நான் ஹெல்ப் பண்ணுறமான்னு சொல்லிட்டு வந்து தான் அந்த மாரி வந்து பண்ணிகிட்டு இருந்தான். நீர் உருண்டை ரெசிபி வந்து ரொம்ப ரொம்ப சிம்பிள் தான், செய்கிறது ரொம்ப ஈஸி தான். நாங்கள் இது நீர் உருண்டைன்னு சொல்லுவோம், சில பேர் இது உப்பு உருண்டைன்னு வந்து சொல்லுவாங்க. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஈவினிங் டைமில் வந்து பசங்களுக்கு ஸ்நாக்ஸாக செஞ்சு கொடுக்கறது வழக்கம். நான் ஆனால் அப்படி பண்ண மாட்டேங்க. இந்த நீர் உருண்டை, அந்த பூர்ணம் வச்ச கொழுக்கட்டை எல்லாமே நைட்டு டின்னருக்கு ரெடி பண்ணிவிடுவேன். இது ஈவினிங் ஒரு தடவை ஸ்நாக்ஸ் செஞ்சு அப்புறம் நைட்டு ஒரு தடவை டிஃபன் செய்கிற மாதிரி இருக்கும். நான் அதனால் அப்படி செய்கிறது கிடையாது. பசங்களுக்கு இது செஞ்சு கொடுத்த மாதிரியும் இருக்கணும், எனக்கு ஒரே வேலையை வந்து முடிஞ்ச மாதிரியும் இருக்கணும். அதனால் இதை நான் நைட்டுக்கு தான் எப்போதுமே வந்து பிளான் பண்ணிப்பேன். நைட்டு தனியாக டிஃபன் செய்கிற வேலை இல்லை. ஆளுக்கு சும்மா ஒரு அஞ்சாறு உருண்டை சாப்பிட்டுட்டு வேணும்னா பால் இருந்தால் டீ போட்டு குடிச்சிட்டு படுத்துருவோம். ஸ்நாக்ஸும் செஞ்சு கொடுத்த மாதிரி இருக்குது, எனக்கு வேலையும் கொஞ்சம் ஈஸியாக முடிஞ்ச மாதிரி வந்து இருக்குங்க. நான் இப்படி தான் வந்து இதை பிளான் பண்ணிப்பேன். இது கடையில் வாங்குகிற இட்லி அரிசியில் தாங்க வந்து நான் பண்ணுவேன். ரேஷன் அரிசியில் பண்ணோம்னா அந்தளவுக்கு வந்து நல்லா இருக்காது, ஒரு மாதிரி குழ குழப்பாகவே வந்து இருக்கும். அதனால் இதுக்கு மட்டும் நான் வந்து கடையில் வாங்குகிற இட்லி அரிசி தான் வந்து நான் சேர்த்துப்பேன். அளவு கணக்கெலாம் வந்து போடலைங்க, தோரமாக ஒரு கையளவாக தான் வந்து போட்டிருக்கிறேன். ஏன்னா ரெகுலராக வந்து பண்ணிகிட்ருக்கனால எவ்வளோ ஊற வச்சா எங்களுக்கு கரெக்டாக இருக்குங்கிறத தகுந்த மாதிரி தான் ஊற வச்சுருந்தேன். இது கரெக்டாக ஒரு அஞ்சு மணி நேரம் ஒரு நாளே போதும். அதுக்கு மேலேயும் ஊற வைக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. மையத்துக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இது ரொம்ப மழை மழைனும் அரைக்கக்கூடாது, ரொம்ப குறை குறைப்பாகவும் அரைக்கக்கூடாது. நம்ம நார்மலாக இட்லிக்கு மாவு எப்படி அரைப்போமோ அதுமாரி வந்து இந்த அரிசியை அரைச்சி எடுத்துக்கோங்க. சில பேர் ரொம்ப மைய அரைச்சி எடுப்பாங்க, அது அவங்களுடைய டேஸ்ட்டை பொறுத்தது. கொஞ்சம் குறை குறைப்பாக இருந்தால் அது புட்டு சாப்பிடும்போது கொஞ்சம் நல்லாயிருக்கும். நான் அப்படி தான் வந்து அரைச்சிப்பேன். இது செய்கிற அன்றைக்கி மேக்ஸிமம் வந்து வெங்காயம் தக்காளி தொக்கு தான் வந்து கேட்பாங்க. இல்லாட்டா தேங்காய் சட்னி கூட வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். அதை விட நாட்டு சக்கரை ரொம்ப நல்லாயிருக்கும். நான் மாவு அரைச்சிட்டு இருக்கிற கேப்பில் சாதனா வந்து பார்த்திங்கன்னா இந்த நீர் உருண்டைக்கும் வெங்காயம் தக்காளி தொக்குக்கும் வந்து வெங்காயம் தக்காளி தேவையானது எல்லாமே கட் பண்ணி கொடுத்துட்டேன். தக்காளி தொக்குக்கு இஞ்சி பூண்டு விழுது போடுறதோட இதுமாரி பூண்டு பல் வந்து தட்டிட்டு சேர்த்தோம்னா ரொம்ப நல்லாயிருக்கும். நான் அதை தட்டி வச்சுருந்தேன்.
தக்காளி தொக்கு ரெசிபி அன்றைக்கி ஷார்ட்ஸ் வீடியோவிலே வந்து நான் ஷேர் பண்ணிட்டேன். அதனால் இன்றைக்கி அதை நான் அதில் வந்து காமிக்கலை. நீர் உருண்டை எப்படி செய்யலாம்னு வந்து பார்க்கலாம். இதுக்கு கொஞ்சம் எண்ணெய் அதிகமாக தான் வந்து தேவைப்படும். நான் இன்றைக்கி கம்மியாக தான் வந்து சேர்த்துருக்கிறேன், எண்ணெய் கம்மியாக இருக்கிறதுனால. எண்ணெய் சேர்த்து அது சூடானதுமே கடுகு, அதுக்கப்புறம் கடலைப்பருப்பு, காஞ்ச மிளகாய், சில பேர் பச்சை மிளகாய் கூட வந்து சேர்த்து பார்க்காங்க. நான் காஞ்ச மிளகாய் தான் இன்றைக்கி வந்து சேர்த்துருக்கிறேன். சேர்த்துட்டு இது வந்து லைட்டாக வதக்குனா போதும், சும்மா லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகுனா போதும். ரொம்ப வதக்கிட்டோம்னா நீர் உருண்டை கலர் வந்து கொஞ்சம் கலர் மாறின மாதிரி ஆகிடும். அது லைட்டாக வதங்கினதுக்கு அப்புறமா அரைச்சி வச்சுருக்கிற அரிசி மாவு அதில் வந்து சேர்த்துக்கணும். அரிசி மாவு கொஞ்சம் தண்ணியாக இருக்கிற மாரி வந்து பார்த்துக்கோங்க. அது சேர்த்துட்டு அது கூடவே வந்து தேங்காய் துருவல், தேங்காய் துருவலுக்கு பதிலாக தேங்காய் பல்லு பல்லாக கூட நீங்கள் கிண்ணி போட்டுக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து இது கொஞ்சம் லோ மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா மாவு வந்து வதக்கி எடுத்துக்கணும். கையில் வந்து பிடிச்சி பார்க்கும்போது ஒட்டாமல் வந்து வரணும். அந்த அளவுக்கு நல்லா மாவை வதக்கி எடுத்துக்கணும். மாவு வதக்கிட்டு கேழ்வரகு கூழுக்கும் வந்து காலைல வடித்த சாதம் மீதி இருந்தது, அதை தான் கையால் வந்து கரைச்சிட்டு இருந்தேன் தண்ணி ஊற்றி.
ஆ, கூழ் குடிக்கிறியா அடித்தாங்க?
ஆ அப்படின்னா குடிக்கணும்னா நான் விளையாடுவேன்.
ஆ ஆ
ஆ பப்பி குடிக்கிறேன் குடிக்கிறேன்.
ஆ சரி.
பாருங்கள், மாவு நல்லா வந்து வதக்கிட்டு இப்படி கையில் வச்சு பார்க்கும்போது கொஞ்சம் கூட ஒட்டாமல் வரணும். இப்போ இது லைட்டாக ஆறுனதுக்கு அப்புறமா நம்ம என்ன ஷேப்புக்கு வேணுமோ நீங்கள் உருண்டி இட்லி பானையில் நம்ம வேக வச்சு எடுத்துக்க வேண்டியதான். இது கரெக்டாக வந்து ஒரு ஏழு நிமிஷம், அஞ்சுலேருந்து ஒரு ஏழு நிமிஷம் வெந்தாலே போதும். ஏன்னா ஆல்ரெடி மாவு நல்லா வதக்கிட்டோம். கிச்சனில் வேலை பார்த்துட்டு நாளைக்கு காலையில் சமையலுக்கு தேவையானதை வந்து இப்போ ரெடி பண்ணிட்டு போகிறேன். அதாவது நாளைக்கு வந்து சேப்பங்கிழங்கு குழம்பும் பீன்ஸ் பொரியல் தான் வந்து பண்ண போகிறேன். பீன்ஸ் கட் பண்ணி வைக்கணும். இட்லி பானையில் தான் நம்ம நீர் உருண்டை வேக வைக்கிறதுனால சரி அந்த தண்ணியிலே அந்த கிழங்கி போட்டு வேக வச்சு தோல் உரிச்சு எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சுருவேன். காலையில் எனக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். நம்ம காலையில் கொஞ்சம் வெளியிலேயே வந்து கிளம்புறேன். நேற்று ஷார்ட்ஸ் வீடியோவில் கூட வந்து சொல்லியிருந்தேன் இல்லைங்களா, கண்ணு லைட்டாக வந்து ஒரு மாதிரியா அலர்ஜியான மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு ஹாஸ்பிட்டல் போயிருந்தேன்னு சொ ஷேர் பண்ணியிருக்கிறேன். அதனால தான் அதுக்கு மொதல் நாள் எடுத்த வீடியோ தான் இது. காலையில் ஒரு எட்டு மணிக்கே கிளம்புறதுனால அவங்க கொஞ்சம் ரிலாக்ஸாக என்னோடய சமையல் வேலையை பார்க்கலாமே அப்படிங்கிறதுக்காக தான் கொஞ்சம் ப்ரீ ப்ரிப்ரேஷன் வேலைகள் பண்ணிகிட்டு இருந்தேன். சிங்கில் கடகடன்னு பாத்திரம் சேர ஆரம்பிச்சிருச்சு. அந்த வானல்லையும் வந்து தண்ணி ஊற்றி ஊற வச்சுருக்கிறேன். அப்போ தான் வளர்க்குறது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். நான் நீர் உருண்டை உருட்டிகிட்டு இருக்கும்போது பசங்களும் நானும் எனக்கு ஆசையாக இருக்குது, ரெண்டு பேரும் நாங்கள் வந்து உருட்டுறோன்னு சொல்லிட்டு அவங்களும் ஹெல்ப் பண்ணிகிட்டு இருந்தாங்க.
ஆ, குட்டி குட்டியா செய்யறியா? உனக்கு குட்டி குட்டியா தாண்டி வேணும். தக்காளி தொக்கு வச்சு சாப்பிட போறியா?
நான் சொல்லலைன்னா உனக்கு தக்காளி தொக்கே கிடச்சிருக்காது.
அம்மா தேங்காய் சட்னி தான் அரைக்கலான்ட்டு இருந்தேன். அப்புறம் சாதனா தக்காளி தொக்கு கேட்டா, என் செல்லக்குட்டி கேட்டா, நான் அவளுக்கு செஞ்சு கொடுக்கணும்ல.
வெற்றி பன்னிக்குட்டி.
அவன் தாண்டி என் பெரிய செல்லம், ஃபர்ஸ்ட் செல்லம் அப்படி அது.
நான் தான் ஃபஸ்ட்டு.
அது என் குட்டி செல்லம்.
என்னடா அது?
ஏதோ பால் செய்யறான், அதில் அவனுக்கு ஒரு ஹாப்பி சிரிப்பு பாரு.
இங்க பாத்தியா தட்டை?
தட்டை மாரி கொழுக்கட்டை மாரி இங்கே பாரு.
ஆ.
ஐயோ, இதே வந்து பார்த்தீங்கன்னா அந்த மோல்டு இருக்குல்லடா, கோடு கோடா கொழுக்கட்டை வச்சு மோல்டு இருக்குல்ல, அதில் பண்ணலான்னு நல்லாயிருக்கும். அது மாதிரி நேரம் இல்லாமல் எடுத்து அது கழுவணும்.
எனக்கு கொஞ்சம் வச்சு.
சரி சாப்பிடு சாப்பிடு. போதுமான வேணுமா? சரி இந்தா போதுமா? நேரம் ஆகுது, சீக்கிரம்.
சின்னதா நான் சின்ன சின்னதா பண்றேன்.
ம் அம்மா பிச்சு பிச்சு தரேன், உருண்டு. இந்தா உருண்டு, சீக்கிரம் சீக்கிரம் நல்லா இப்படி பண்ணு.
அவன் சொல்றானா இல்லையான்னு அவனே யோசிக்கிறான்.
ஐ, எனக்கு பதினொன்னு இருக்கு.
சரி புடி, இது நல்லா உருண்டு. ஒரே ஒரு கொழுக்கட்டை, அவ்வளோதான்.
ஐ, ஐ, எனக்கு இது. அம்மா, எனக்கு இன்னும் பெருசு ஓட்டல் தாங்க.
அம்மாடி அம்மாடி, இது எழுந்திருக்க முடியல.
அம்மா, இருங்க, நான் தூக்குறேன்.
அம்மாடி அம்மாடி, thank you.
அம்மா, எனக்கு ஓட்ட.
தரேன்.
I P L I P L I P L cup lollipop வாங்கி தர சப்பு. எப்படி இருக்கு?
சூப்பர். யார் சொல்லி கொடுத்தது?
டிராகன் அந்த சாகா அதே டிராகன் படம்.
இதுல
பூஸ்ட் ஆஃப் எனர்ஜி அப்படின்னு ஒன்று தருவாங்கம்மா. ஆ,
பறந்து உழுந்தது. நீ உழுந்துடாத.
விடமாட்டேன், நான் பிடிச்சிட்டு இருக்கேன்.
இது இன்னும் கொஞ்ச நேரத்துல ரெடி ஆயிடும்.
ஆ அம்மா, ஏதோ ஒரு வாசனை வரல உங்களுக்கு தான். ஆனா அம்மா, உப்பு போட்டிங்களாம்மா?
ம்
அப்படியே போடுங்க. ஆ, ஹனி தாங்கம்மா.
ஹனியா வெயிட் பண்ணுவேன். இதை அம்மா இதில் ஒரு கையில் எடுத்துட்டேன். நாளைக்கு பீன்ஸ் பொரியல் சாப்பிடணும், சரியா? ம் ஐயோ,
அந்த கட்டரு எடுங்கோ, கட்டரு எடுங்கோ.
பீன்ஸ் பொரியல் கட்டரில் தான் கட் பண்ணணும்.
கத்தலா கொத்தலா கித்தரலா கொத்தரலா கூட வரும்.
கிச்சனில் சமைச்சிக்கிட்டே கிடைக்கிற கேப்பில் இதுமாரி சின்ன சின்ன வேலைகள் கைடு வந்து முடிச்சு வச்சுருவாங்க. நாளைக்கு சமையலுக்கு தேவையானதை தான் வந்து ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். நான் ஏன்னா நாளைக்கு காலையில் கொஞ்சம் வெளியில் போகிறதுனால தான் நான் இந்தமாரி ரெடி பண்ணி வச்சுக்கிறேன். மேக்ஸிமம் இந்த பீன்ஸு, கொத்தரங்காய் இதெல்லாம் வந்து நம்ம அதனாலே வந்து கட் பண்ணி வச்சுப்பாங்க. அப்போ தான் காலையில் கொஞ்சம் லேட்டாக எழுந்திருக்கலாம் இல்லைங்களா? அதனால தான் அதுமாரி முன்னாடி கட் பண்ணி வச்சுருக்கிறது. இது அந்தளவுக்கு வந்து நல்லது இல்லைன்னு தான் சொல்லுவாங்க. என்னைக்காவது ஒரு நாள் செய்கிறதுல ஒன்றும் பெருசாக ஒன்றும் தப்பு இல்லை இல்லைங்களா? அதனால் என்னைக்காவது ஒரு நாள் மாரி செஞ்சு வச்சுப்பேன். அதுவும் கண் வேறு லைட்டாக வலிக்கவும் ஆரம்பிச்சிருச்சு. நான் அந்த கண்ணில் வந்து தண்ணி வேறு அப்பப்போ விட்டு கழுவிட்டே இருந்ததுனால ஒரு மாதிரியாக வந்து நீர் கொத்த மாதிரி சளியும் பிடிச்ச மாதிரி இருந்தது. அதனால தான் சரி காலையில் கொஞ்சம் லேட்டாக எழுந்திருக்கலாமே அப்படிங்கிறனால தான் சமையலுக்கு தேவையானது எல்லாமே இப்போ ரெடி பண்ணிகிட்டு இருக்கிறேன். பீன்ஸ் பொரியலுக்கு அந்த பீன்ஸ் வந்து தலையும் வாலையும் வந்து கட் பண்ணிவிட்டு கழுவிட்டு அதுக்கப்புறமா அந்த கட்ரால வச்சு கட் பண்ணிவிடுவேன். டக்குன்னு வேலை முடிஞ்சிடும். அருவாமனையில் கட் பண்ணால் கொஞ்சம் டைம் ஆகும். எனக்கு நைஃப்லலாம் அந்தளவுக்கு ஃபாஸ்ட்டாக கட் பண்ண வராது.
நீ ஒண்ணுமே பண்ண வேணாம். நீ தயவு செய்து கம்முனு. நீ வந்து சரி ஹிந்தில ஏன் வந்து லெவன்ல இருந்து டுவெண்ட்டி வரைக்கும் மறந்துட்டியா? பத்து நாள் லீவ் போட்டா மறந்துடுறியா நீனு? ஏன் மறந்த சொல்லு.
சரி, சொல்றேன், ஹிந்தில சொல்லட்டுமா?
ஹிந்தில ஒன்ல இருந்து எத்தனை வரைக்கும்? தேர்ட்டி வரைக்கும் சொல்லியிருக்காங்க, எனக்கு ஞாபகம் இருக்கு. சொல்லு பாப்போம்.
एक दो तीन चार पाँच छः सात आठ नौ दस ग्यारह बारह तेरह चौदह पंद्रह सोलह सत्रह अठारह उन्नीस बीस इक्कीस बाईस तेईस चौबीस पच्चीस छब्बीस सत्ताईस अट्ठाईस उनतीस तीस।
ஆ ம் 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 நான் சொன்னேன்னே. ம் என்ன திருப்பி தீஸ் தீஸ்ன்னு வருது?
तीस உன்ன தீஸ், அதுக்கப்புறம் தீஸ்.
ம் சரி.
பார்த்திங்கன்னா ஒரு ஏழு நிமிஷம் கிட்ட வேக வச்சுருந்தேன். நல்லாவே அந்த சாஃப்டாக வெந்துருச்சு. அந்த குழ குழப்பெலாம் வந்து வராது, நம்ம கடை அரிசியில் செய்கிறதுனால வராது. எனக்கு என்னமோ ரேஷன் அரிசியில் செஞ்சால் வரல, எனக்கு செட் ஆகலை. அதனால தான் நான் கடை அரிசியில் வந்து பண்ணுறேன். கண்டிப்பாக இந்த நீங்களும் இந்த மெத்தடில் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். எங்கள் பசங்களுக்கு இது வந்து ரொம்ப பிடிக்குங்க. மாதத்துக்கு ஒரு தடவை இல்லை ரெண்டு தடவை தான் வந்து பண்ணுவேன். ஆனால் வந்து விரும்பி வந்து சாப்பிடுவாங்க. எங்கள் வீட்டிலலாம் இது ஈவினிங் டைமில் தாங்க வந்து ஸ்நாக்ஸை வந்து செஞ்சு கொடுப்பாங்க. சும்மா தான் வந்து செஞ்சு சாப்பிடுவோம் அது. ஆனால் நாங்கள் ரீசெண்டாக கல்யாணம் ஆகி இங்கே சென்னைக்கு வந்ததுக்கப்புறமா ஒரு தடவை இவங்க ஃப்ரெண்டு வீட்டுக்கு வந்து கூட்டிகிட்டு போயிருந்தாங்க. அப்போது அவங்க வந்து பார்த்திங்கன்னா இதுமாரி நீர் உருண்டைக்கு தக்காளி தொக்கு நல்ல காரசாரமாக செம்மையாக வந்து பண்ணி கொடுத்தாங்க. அப்போலேருந்து எங்களுக்கு இந்த டேஸ்ட் வந்து பிடிச்சிச்சு. இது எப்போ செஞ்சாலுமே மேக்ஸிமம் தக்காளி தொக்கு வந்து செஞ்சுருவோம். சாப்பிட்டதுக்கப்புறமா அடுப்பில் வந்து கூழ் வர வச்சு விட்டுருந்தேன். அது கூழ் அப்பப்போ வந்து கிளறி விட்டுக்கிட்டு சிங்கில் வந்து கடகடன்னு பாத்திரம் சேர ஆரம்பிச்சிச்சு. இன்றைக்கி மற்ற வேலைகள் பண்ணிகிட்டு இருந்ததுனால பாத்திரம் வந்து விளக்க முடியல. சரி ஒரு அடி சாப்பிட்டுட்டு சேர்ந்ததுக்கப்புறமா விளக்கலன்ட்டு கடைசியாக தான் விளக்கிட்டு இருந்தேன். பாத்திரத்தை விளக்கிட்டு அதுக்கப்புறமா கவுண்டர் டாப், கேஸ் ஸ்டவ் எல்லாமே வந்து இன்றைக்கி லைட்டாக தொடச்சி மட்டும் தான் விட போகிறேன், கழுவி விடலை. ஃபைனலாக வந்து கிச்சனை பெருக்கி தள்ளிட்டோம்னா எனக்கு கிச்சன் வேலை கம்ப்ளீட்டாக வந்து முடிஞ்சது. நைட்டு ஒரு பத்து நிமிஷம் சமையல் வேலை எல்லாமே முடிச்சுட்டு பாத்திரத்தெல்லாம் விளக்கிட்டு கா கிச்சனை ஃபுல்லாக லைட்டாக வந்து தொடச்சி விட்டுட்டிங்கன்னா உங்களுக்கு பார்க்கவே அவ்வளோ ஒரு அழகாக இருக்குங்க. காலையில் கிச்சனில் வந்து சமையல் செய்கிறதுக்கு நம்மளுக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட்டாக வந்து இருக்கும். இதே சமயம் வந்து காலையில் என்ன சமையல் பண்ண போகிறீங்கிறத முத நாளே பிளான் பண்ணிட்டிங்களே இன்னமும் ரொம்ப ஈஸியாக இருக்கும். என்னோடய கிச்சன் வேலையை சீக்கிரமாக முடிக்கிறதுக்கு இந்த சின்ன சின்ன டிப்பை தான் வந்து நான் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் பண்ணுற மாரி நாங்களும் வந்து பண்ணுறோம், எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குது, வேலையும் ரொம்ப ஈஸியாக இருக்குது, உங்கள் வீட்டை பார்த்து தான் நான் உங்கள் வீடியோ பார்த்து தான் நானும் என்னோடய கிச்சனை நீட்டாக வச்சுருக்கேன்னு சொல்லும் போதெல்லாம் எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக வந்து இருக்குது. நம்ம போடுற வீடியோ யாருக்காவது ஒருத்தங்களுக்காவது யூஸ்ஃபுல்லாக வந்து இருக்குன்னு நினைக்கும் போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. காலையில் சேப்பங்கிழங்கு குழம்பு, பீன்ஸ் பொரியல், கூழை வந்து கிண்டி வச்சுட்டு டிஃபன்லாம் எதுவும் வந்து கிடையாது. கூழ் வந்து குடிச்சிப்பாங்க, சாதம் சாப்பிட்டுட்டு எடுத்துகிட்டு போயிடுவாங்க. இன்னொரு டிப்பை வந்து சொல்ல மறந்துட்டேன். எப்போவுமே வந்து நைட்டு பாத்திரம்லாம் விளக்கி முடிச்சதுக்கப்புறமா அந்த ஸ்க்ரப்பு சிங்க்லலாம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக வந்து கை பொறுக்கிற அளவுக்கு சூடுக்கு வந்து நீங்கள் வெந்நீர் வந்து ஊற்றி வச்சு ஊற வச்சுட்டு நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு சிங்க்லேயும் கொஞ்சம் சுடு தண்ணி வந்து ஊற்றி விட்டுட்டிங்கன்னா எந்த ஒரு பேட் ஸ்மெல்லும் வந்து இல்லாமல் வந்து இருக்கும். நான் இதை ரெகுலராக வந்து ஃபாலோ பண்ணுறேன். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒம்பதரைக்கு மேலே வந்து ஆயிடுச்சு எல்லா வேலையும் வந்து முடிக்கிறதுக்கு. மேக்ஸிமம் ஒம்பதுலேருந்து ஒம்பதரைக்குள்ளே என்னோடய வேலைகள் வந்து கம்ப்ளீட்டாக முடிச்சிருவேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இன்னும் ஒரு வேலை பெண்டிங் இருக்குது. ஈவினிங் வந்து அவசர அவசரமாக கம்மியாக தான் பூ கட்டி கோயிலுக்கு எடுத்துகிட்டு போயிருந்தேன். மீதி பூ இருந்ததை தான் கட்டிகிட்டு இருந்தேன். இன்றைக்கி சாயங்காலத்துலேருந்து நைட்டு வரைக்கும் என்னோடய வேலைகளெல்லாம் இப்படி தான் வந்து போயிட்டு இருந்தது. இதை தான் நான் இன்றைக்கி ஷேர் பண்ணியிருக்கிறேன். வீடியோ கொஞ்சம் லென்த்தியாக தான் வந்து இருந்தது. முடிஞ்ச அளவுக்கு வந்து வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நாளைக்கு இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விளாகில் வந்து பார்க்கலாம்.